இது நைட்டுக்குன்னு என் ஹைட்டுக்கு வரைக்கும் இருக்குது, நல்லாயிருக்கும். இது பேண்ட் இப்படி வரும், டாப் இப்படி வரும்.
ம். ம்.
இது ஃப்ளவர் டிசைன்.
ம்.
இது சால், சால் நல்லா லாங்காக இருக்கும்.
சால் நல்லா லென்த்தா இருக்கு.
ஆமாம், லென்த்தாக இருக்கும் உங்களுக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Red, green, pink, mustard yellow, இது மெரூன் கலர். இது ஆர்கான்ஸா வந்து மீட்டர் 60 ரூபாக்கா.
ம்.
இது டாப்பு, இது உள்ள லைனிங்கு, இது பேண்ட்டு கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி இருக்கும் மெட்டீரியல், டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி இருக்கும். கவுனு, மேக்ஸி, சேரியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்படியும் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஸ்கர்ட்டு, டாப்பு மிக்ஸ் மேட்ச் பண்ணி தச்சுக்கலாம்.
ம். ம். அது வந்து ஹார்டின், இது வந்து பட்டர்ஃப்ளை.
ஆமாங்க,
ம்.
இது நல்லாயிருக்கும். பஸ்ஸில் ட்ரெயினில் போகிறாங்களா, வேலைக்கு டெய்லி போகிறாங்களே, அவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம். ம்.
150 நல்லாயிருக்கும்.
ம். தம்பி வணக்கம். தம்பி நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்க்கா. நல்லா இருக்கேங்க்கா. மதுரை சிம்மக்கல்ல சொக்கநாதர் கோயில் பக்கத்துலேயே இருக்கா. பழைய சொக்கநாதர் கோயில் வாசல்லே கடை இருக்குது. இது ரெண்டு சிம்மக்கல் பக்கத்தில் ரெண்டு சிக்னல் இருக்கா.
ம். ம்.
சிக்னல் மாட்டுத்தானில் வந்தாலும் சிக்னல் இருக்குது, சிம்மக்கல்ல இங்கே பெரியார் வந்தாலும் சிக்னல் இருக்குது.
ம்.
சிக்னல் ஒட்டி கோயில் இருக்குது, கோயில் வாசலில் கடை இருக்காது. இது இப்போ ஒன்லி ஃபேப்ரிக் கடை தாங்க, ஒன்லி மெட்டீரியல் கடை.
ஓகே. ஓகே. இப்போ இன்னைக்கு இந்த வீடியோல என்ன கலெக்ஷன் காமிக்க போறீங்க?
இப்போ வந்து பார்க்கும்போது இப்போ ட்ரெண்டிங்காக போகிற ஆர்டின் கார் ரீஸ்டாக் திரும்ப வந்திருக்கா.
ஓ.
போன வீடியோக்கும் எல்லாம் போயிடுச்சு, ரீஸ்டாக் வந்திருக்கு.
ம். ம்.
அது போக புதுசாக வந்து பட்டர்ஃப்ளை வந்திருக்கா. இது கிரேப்புக்கா, மெட்டீரியல் 40 ரூபா வரும்.
ம்.
இது வந்து பேண்ட்டும் தைக்கலாம், டாப் தைக்கலாம், உள்ள லைனிங் கொடுத்துக்கலாம்.
ம்.
இது முன்னாடி 80s, முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடி இதுதான் பேண்ட்டு டாப்பு இதுதான் வந்துச்சு, ஒரே மெட்டீரியல் தான் வந்துச்சு.
ம். ம்.
இப்போ எல்லா மெட்டீரியல் வந்துருச்சு. இதெல்லாம் பேண்ட்டு டாப்பு எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இது மீட்டர் 40 ரூபா வருங்க.
ம்.
இதில் பட்டியாலாம் தைக்கலாம், பழசா பேண்ட் தைக்கலாம், நல்லா இருக்கும், யூஸ் பண்ணலாம் இருக்கும், அயன் பண்ண தேவையில்லை.
ம். ம்.
இதுக்கு வந்து ஆர்கான்ஸாக்கு இதுதான் லைனிங் கொடுக்குறாங்க. இது ஆர்கான்ஸா வந்து மீட்டர் 60 ரூபாக்கா.
ம்.
இது டாப்பு, இது உள்ள லைனிங்கு, இது பேண்ட்டு கூட போட்டுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும் மெட்டீரியல்.
ஆ.
இது ஆர்கான்ஸா, இது மீட்டர் 60 ரூபா வரும். இது கிரேப் 40 ரூபா வருங்க. இதே மாதிரி தான் பேண்ட்டு டாப்பு இல்லை லைனிங் கூட போட்டுக்கலாம். இது அப்படியே ஆர்கான்ஸாக்கு.
ம்.
இது அதே மாதிரி தான் மேட்சிங், எல்லாத்துக்கும் அதுக்கு மேட்சிங் வந்துருக்கா.
ம்.
நான் போட்டுக்கலாம்.
இந்த துணி வந்து லைனிங்கும் கொடுத்துக்கலாம், கீழே பேண்ட்டும் தைச்சுக்கலாம்.
பேண்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
மீட்டர் 40 ரூபா தான் வரும் உங்களுக்கு.
ம்.
துணி அருமையாக இருக்கும், அயன் பண்ண தேவையில்லை.
நல்லா இருக்கு.
போட்டு இந்த மாதிரி நீங்கள் உள்ள ஆர்கான்ஸா கவுனுக்கு மேக்ஸிக்கு இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது மீட்டர் 60 ரூபா. 10 மீட்டருக்கு மேலே விட்டால் 50 ரூபாய் கூட கொடுத்துடலாம். இது சேலையாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும்.
செம்ம. ம்.
இது ஒயிட்டு இந்த மாதிரி வரும். ஒயிட் கொடுத்து இந்த மாதிரி கொடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த ஃப்ளவர் டிசைன் நல்லா தெரியும். இது ஒயிட்டுக்கு தான் வரும். போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும்.
ம்.
ஒயிட்டு நிறையா வந்திருக்கு இந்த ட்ரிப்பு. இது ஒயிட்டு,
ம்.
இது போயிடுச்சு, நிறையா வந்துச்சு போயிடுச்சு. அப்புறம் இதில் பிளாக் இருக்குது ஆர்கன்ஸா. இதுக்கு கிரேப் தான் லைனிங். சாட்டின் காட்டியும் கிரேப் நல்லா இருக்குக்கா.
ம்.
உடம்பு விட்டா சாட்டின் டப்புன்னு தெரிச்சிடும்.
ம். ம்.
நாளாக நாளாக வெயில் காயப்பட்டாலும் தெரிச்சிடும்.
ம். ம்.
கிரேப்னா அது பாட்ட கிடக்கும் உங்களுக்கு.
அது பார்த்துக்கிறேன். ம்.
அதே மாதிரி இதுலேயே பேண்ட்டும் எடுத்துக்கிறாங்க.
ம்.
பேண்ட்டு லைனிங் இதே எடுத்துக்கிறாங்க.
ம்.
மேட்சிங்காக போட்டுக்கிறதுக்கு நல்லாவும் இருக்குது யூஸ் பண்ணுறது.
ம்.
இது உங்களுக்கு வேர்க்கும் செய்யாது, உடம்போட ஒட்டாவும் ஒட்டாது இது உங்களுக்கு.
ம்.
இது நல்லா இருக்கும். ஆர்கான்ஸா டிஜிட்டல் பிரிண்ட்டுக்கா. இது லைனிங்க்கா.
ம்.
கிரேப்பு இது அப்படியே உங்களுக்கு உள்ளே கொடுத்து தச்சுக்க வேண்டியது நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி இருக்கும். கவுனு மேக்ஸி சேரியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். மீட்டர் 60 ரூபா ஒரு ஆர்கன்ஸா.
ம்.
இது கிரேப் 40 ரூபா. 10 மீட்டருக்கு மேலே எடுத்தால் 50 ரூபான்னு கூட எடுத்துக்கலாம்.
ஓ, சூப்பர்.
உங்களுக்கு ஆஃபர்
ம். இது வந்து ஆர்கான்ஸா வந்து 10 மீட்டருக்கு மேலே இருக்கும் எடுக்கும்போது 50 ரூபான்னு கூட எடுத்துக்கலாம்.
60 50 ரூபா தான்.
Super, nice.
கொரியருக்கு 30 ரூபா தான் வரும்.
ம்.
இது நல்லாயிருக்கும். டிஜிட்டல் பிரிண்டாக தாங்க இருக்கும். ஷைனிங்காகவும் இருக்குது இந்த ட்ரிப்பு. இது நல்ல கலர்
ம்.
போட்டுவிட்டு நீங்கள் இது இப்படி தச்சு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கிராண்டாகவும் தெரியும். ஒரு யூனிக் கலராக இருக்கும். இந்தா மல்டி டிசைன்.
ம்.
அந்த லைனிங் கொடுக்கும்போது அந்த டிசைனே வெளியே தெரியுது.
சூப்பராக இருக்கு.
இந்தா இதில் தெரியுது பாருங்க.
ஆ.
க்ரீன்குள்ளே கொடுத்தா இந்த லீஃப் ஃபுல்லாக உங்களுக்கு டார்க்காக தெரியும்.
ம்.
இது ஒரு க்ரீன்
ம்.
நல்லா இருக்கும். ஃப்ரெண்டுனா இங்கிலீஷ் ஃப்ரெண்டு. இந்த லைனிங் கொடுக்கும்போது தான் அந்த இதோட தெரியுது.
ம்.
இது ஆர்டின்ல இப்போ ரெட்டு தான் ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கு. இதில் என்னன்னா 20 20 கலர் தான், 20 மீட்டர் தான் வந்திருக்கு. ஒவ்வொன்று 12 கலர் தான் அங்கே வரும் set wise.
ம். ம்.
Maroon, red, dark green, அப்புறம் மஸ்டர்டு, அப்புறம் மெகந்தி க்ரீனு, அப்புறம் பேரட் க்ரீனு, அப்புறம் வந்து நேவி ப்ளூக்கா.
ம்.
எல்லாம் ஆஃப் ஒயிட் தான்க்கா. ஒயிட் வராது, ஒயிட் வரலக்கா. ஆஃப் ஒயிட் தான், எல்லாமே ஆஃப் ஒயிட் தான்.
ம். Off white. ஓகே.
எல்லாம் எம்ப்ராய்டிங் போட்டு தான். நேவி ப்ளூ, இது பிளாக்கு, இதில் மெஜந்தா கலரு.
இப்போ இது மீட்ரு எவ்வளோ?
இது 100 ரூவாக்காப்பா. நான் குவான்டிட்டி கூட கூட எங்களுக்கு விலையும் கம்மி பண்ணி தராங்க.
100 ரூபா.
அதே மாதிரி நான் கஸ்டமருக்கு 100 விலையும் கம்மி பண்ணிகிட்டே இருப்போங்க.
ம். ஓகே.
கஸ்டமர் நிறையா வர வர எங்களுக்கு ரொட்டேஷன் ஆக ஆக எங்களுக்கு நான் ரேட் கம்மி பண்ணிடுவோம்.
Okay okay, super.
இது ஆனந்தா ப்ளூக்கா. அதில் எல்லோ.
இப்போ இதில் கொரியர் கேட்டாங்கன்னா எத்தனை மீட்டர் வாங்கலாம்?
கொரியர் முன்னாடி 40 ரூபா கொடுத்துக்கிட்டு இருந்தேன்க்கா. இப்போ வந்து 30 ரூபா அங்கேயும் பேசியிருக்கேன்.
ம்.
டெய்லி ஒரு 20-30 பார்சல் போகிறதுனால எங்களுக்கு வந்து 30 ரூபாய்க்கு கொரியர் போட சொன்னாங்க.
ம்.
கிலோவுக்கு 30 ரூபா தான்.
ஓ, சரி.
இங்கேருந்து டாப்பு பேண்ட்டு இந்த மாதிரி எல்லோ, இது பேண்ட்டு டாப்பு மிக்ஸ் மேட்ச் பண்ணி கான்ட்ராஸ்ட்டாக எடுத்து போட்டுக்கிறாங்க.
ம். பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ம்.
இதுலேயே செட் செட்டாக எடுத்து தச்சு விற்கிறாங்கக்கா.
ம்.
இப்படியும் போட்டுக்கலாம் உங்களுக்கு, இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். மிக்ஸ் மேட்ச் பண்ணி நீங்கள் தைக்கிற அளவுக்கு ஒரு யூனிக்கான டிசைன் தான்.
ம். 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 ம்.
தச்சு போடுறதுக்கும் ரெடிமேட் வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
தச்சு ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறாங்கக்கா இன்ஸ்டாகிராமில்.
ஆ.
அதே மாதிரி இதுக்கு அதே மாதிரி மிக்ஸ் மேட்ச் வரும். பார்த்து பார்த்து எடுத்துக்க வேண்டியதாங்க.
இது வந்து ரயான் வருங்கக்கா. பிளான்ட்டு இது பிளெயினாக கேட்டால் பிளெயினாகவும் கொடுத்துருது. இது பேண்ட்டு, இது டாப்பு, இந்த மாதிரி வந்துடும்.
ரயான்ல. ம்.
எல்லாத்துக்கும் மேட்சிங் வந்துருக்கா ஓரளவுக்கு இங்கே. இது பிளாக்கு, இது இந்த மாதிரி வரும். பேண்ட்டு டாப்பு கான்ட்ராஸ்டாக இந்த மாதிரி
ம். ம்.
பேண்ட்டு டாப்பு இந்த மாதிரி வந்துடும்.
நைஸ்.
க்ரீனு, இந்த க்ரீனுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸ்கர்ட்டு டாப்பு மிக்ஸ் மேட்ச் பண்ணி தச்சுக்கலாம்.
ம். ம்.
இது நல்லா வைலட்க்கா, காட்டன். இது பியூர் காட்டன் நல்லா இருக்கும்.
ம்.
இது சேலையாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். சேலை, டாப்ஸு, கவுனு, மேக்ஸி, ஃப்ராக்கு. இது நல்ல கலர் வைலட்டு, அதில் க்ரீனு, அதில் கிரே.
இது மீட்டர் எவ்வளோ வரும்?
100 ரூபா தாங்க மீட், 100 ருபீஸ் தான்.
இதுவும் அதே விலை. ம்.
இது நல்லா ஒரு பீச் கலர், இல்லை இங்கிலீஷ் கலர் தாங்க.
அது வந்து ஹார்டின், இது வந்து பட்டர்ஃப்ளை.
ஆமாங்க, இது நல்லா இருக்கும்.
ம்.
ரீட்டைல் தாங்க,
ம்.
ரீட்டைலில் 100 ருபீஸ் தான்.
ம்.
இது நல்லா இருக்கு க்ரீன். அதே 12 கலர் தாங்க. பார்த்தோமா பெட்டர் லைஃப்லாம் அதே தான்.
ம்.
இது நல்லா ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. கவுனு மேக்ஸி இது நல்லா இருக்கும் colour. Pure off white colour, cotton நல்லா இருக்கும்.
ம்.
எக்ஸ்போர்ட் குவாலிட்டி மாதிரி நல்லா இருக்கு, நல்லா இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் காட்டன் தான் மோஸ்ட்லி சேல்ஸ்.
ம்.
ஆன்லைனில் ஃபுல்லாக காட்டன் தான் போகுது.
ம்.
இது சேலை ஹைட்டு தாங்க, சேலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
44 இன்ச்சு இருக்குது சேலை ஹைட்டு உங்களுக்கு. போட்டு இந்த மாதிரி ப்ளவுஸு, ஹக்கோபா ப்ளவுஸ் இருக்குது. நான் ப்ளவுஸ் போட்டுக்கிறேன், மிக்ஸ் மேட்ச் பண்ணி.
செம்ம.
இது நல்லாயிருக்கும். காட்டன் தான், இதுவும் காட்டன், இதுவும் காட்டன்.
ம்.
இது பைப்பிங் வேறு வச்சுக்கிறாங்க, பாட்டில் வச்சுக்கிறாங்க.
ம்.
இது பாவாடை சட்டைக்கும் எடுத்துக்கிறாங்க.
ம். ம்.
இது பாவாடை, இது தாவணி, அந்த மாதிரி காகரா, இது ஊனா, இந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க.
ம். ம்.
இது நல்லா ஆஃபீஸ் வேறு, டெய்லி வேறு மாதிரி காட்டன், Pure cotton.
ம். ம்.
சாலுக்கு வந்து டாப்புக்கு வந்து லைனிங் போடாமல் வேணுங்கிறாங்க.
ம்.
எல்லாம் ஆஃபீஸ் வேறாக இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி காட்டன் இது பாப்ளின்லேயே நல்லா ஹெவி குவாலிட்டி காட்டன். அதே 44 இன்ச்சு தான் ஹெவி குவாலிட்டி காட்டன் தான். இது மீட் 100 ரூபா வரும், நல்லா இருக்கும் பாப்ளின். இது பேண்ட்டு, இது டாப்புக்கா.
ம்.
டாப்புக்கு லைனிங் தேவைப்படாது, டிரான்ஸ்பரண்ட் இருக்காது, பியூர் காட்டன் தான். டெய்லி வாஷ் பண்ணிக்கலாம், அயன் பண்ணவும் தேவையில்லை, நல்லா இருக்கும் காட்டன்.
ம். நல்லா இருக்கு.
இன்னும் ட்ராவல் பண்ணுறாங்க, டெய்லி ஆஃபீஸ் வேறு போகிறாங்களா, கவர்மெண்ட் ஜாப்னா டெய்லி பஸ்ஸில் போயிட்டு வராங்களா, ட்ரெயினில் போயிட்டு வராங்களா, அவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும்.
ம். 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 ம்.
பூனே தானே இல்லை, நம்ம ஒரு கஸ்டமர் இருக்காங்க, மோஸ்ட்லி அவங்க தான் பேண்ட்டு சால் செட் செட்டாக வாங்குவாங்க.
ம்.
இது டாப்பு, பேண்ட்டு, டாப்பு.
ம். ம்.
வேலைக்கு போகிறாங்களா, டெய்லி போடுறாங்களா, அவங்களுக்கு தான் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு.
ம்.
டெய்லி ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி போட்டுக்கலாம்.
ம்.
சாலோட இருக்குது. உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். சுடிதார் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். காட்டன் சால் காட்டன் பேண்ட்டுங்கிறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம்.
இது வேணுங்கிற அளவு வெட்டிக்கலாம் உங்களுக்கு. பேண்ட்டு 100 ருபீஸா, டாப் 100 ருபீஸா, சால் வந்து 135 ரூபா வரும்.
ஓ.
2.25 மீட்டர் பியூர் காட்டன் சால்.
ஆ ஆ.
ஆனால் மூணுமே எடுக்க முடியாது. எடுத்தால் மூணுமே செட்டாக எடுத்தால் சால் வரும்.
ஆ, செட்டாக எடுக்கணும். ம்.
துணி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்க்கா. இது ஹெவி குவாலிட்டி நல்லா இருக்கும். இது பேண்ட்டு டாப்பு, இது சாலு. டெய்லி ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது பேண்ட் இப்படி வரும், டாப் இப்படி வரும்.
ம். ம்.
இது ஃப்ளவர் டிசைன்.
ம்.
இது சாலு. சால் நல்லா லாங்காக இருக்கும்.
பா, சால் நல்லா லென்த்தாக இருக்கு.
ஆமாம், லென்த்தாக இருக்கும் உங்களுக்கு. யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பியூர் காட்டன் தான் உங்களுக்கு.
இப்போ தைக்க கொடுக்குறப்ப இதெல்லாம் ஒன் டைம் வாஷ் பண்ணிட்டு கொடுக்குறதா?
இது தேவையில்லைக்கா, டேரெக்டாக கொடுத்துக்கலாம் உங்களுக்கு.
ஆ.
அதுக்கு தான் சொல்ல வரேன்.
ம். ம்.
நல்லா இருக்கும். ஸ்டார்ச் கஞ்சி பஸ் இல்லை, ஹெவி குவாலிட்டி இது. பாப்பின்ல ஹெவி குவாலிட்டி இது.
ம்.
யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு அழகு சாஃப்டாக இருக்கும்.
ம்.
இது க்ரீன் கலருக்கா. இது நல்லா டார்க் க்ரீன். உங்களுக்கு லைனிங் போட தேவையில்லை, அப்படியே டேரெக்டாக தைச்சிக்கலாம்.
ம்.
குவாலிட்டி நல்லா இருக்கும். Cotton, pure cotton. இந்த பஸ்ஸில் ட்ரெயினில் போகிறாங்களா காட்டன், வேலைக்கு டெய்லி போகிறாங்களே, அவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம்.
அது நல்லாயிருக்கும்.
வா,
மல்டி கலர் சாஃப்டாக இருக்கும். காட்டன், இதுவும் காட்டன் சால், பியூர் காட்டன் சால். ஒரு 6 டிசைன் இருக்கா. நீங்கள் அதை எதாவது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாங்கன்னா வாட்ஸ்அப்பில் செட் ஆனால் 3 செட்டு 3ஆக தான் வரும்.
சூப்பர். ம்.
3 பேண்ட்டு டாப்பு சால் செட்டாக தான் வரும்.
ம். ம். ம்.
நீங்கள் வேணுங்கிற வெட்டிக்கலாம். டாப்பும் வெட்டிக்கலாம், பேண்ட்டும் வெட்டிக்கலாம். ஒருத்தர் 2 2 மீட்டர் கேட்பாங்க, ஒருத்தர் 2 2.5 கேட்குறாங்க, ஒருத்தர் 2 1.5 1.5 கூட கேட்குறாங்க டாப்பு.
ம். ம்.
இப்போ ஆள் ஒல்லியாக இருந்தால் 1.75, 2 மீட்ரு 2.5.
ம். ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கிறவங்க. ம்.
ரொம்ப குண்டாக இருக்க மோஸ்ட்லி வந்து குண்டாக இருக்கிற நிறையா வாங்கிட்டு போகிறாங்க.
ம். ம்.
2.5 3 3 மீட்ரு வாங்குறாங்க.
ம்.
வாங்கி யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம்.
இது யூஸ் பண்ணிட்டு அடுத்து தேடி வர மாதிரி தான் இருக்கும்.
ம்.
மெட்டீரியல் ஃபுல்லாக அந்த மாதிரி மெட்டீரியல் தான் நம்ம மெட்டீரியல்.
கண்டிப்பாக. ம்.
இது நைட்டி துணிக்கா. நைட்டி டாப்ஸு கவுனு குழந்தைகளுக்கு பாப்பாவுக்கு தச்சு பழகுறாங்களே அவங்க யூஸ் பண்ணுறாங்கக்கா. இது அப்படியே 130 ரூபா வரும் பீஸு.
ம்.
290 தான் இருக்கும். Pure cotton
130.
130 ரூபாக்கா.
ம்.
இது 4 பீஸ் வரும்க்கா. கொரியர் போடுறதுக்கு 30 ரூபா தான் வரும்.
ம்.
4 பீஸ் எடுத்தால் 30 ரூபா.
ம்.
ஒரு பீஸ் 135 ரூபா வரும்க்கா. இது ஒரு 6 கலர் இருக்குது.
எல்லாமே 290.
ஆமாம், 290 பியூர் காட்டன்க்கா.
ம்.
துணி நல்லா இருக்கும். இதுதான் லைனிங் போட தேவையில்ல, டேரெக்டாக தைச்சிக்கலாம் நீங்கள். Cotton, pure cotton.
போட்டு நீங்கள் black pant, black shawl, white pant, white shawl இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம்.
இது 3 ப்ளவுஸாக கூட போட்டுக்கலாம்.
ம். ம்.
3ஆ வெட்டினா 3 ப்ளவுஸ் வந்துருக்கா. 4 ப்ளவுஸ் வரும். 80 பேண்ட்டு 4 ப்ளவுஸ் கூட வந்துடும். இது டாப்ஸு, நைட்டி, ஃப்ராக்கு இந்த மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கும் தச்சுக்கலாம். இது ஒரு 4 கலர் இருக்குது. இது நல்லாயிருக்கும். 5 கலர் வருங்க. ஒரு டிசைனுக்கு 5 கலர்.
ம்.
நீங்கள் ஒரு பீஸு கூட கொரியர் போட்டு விடலாம்.
ம்.
இல்லை 30 ரூபாய்க்கு 4 கொரியர் போடலாங்க. 4 பீஸ் கொரியர் போடலாங்க.
ம். ம்.
இது நல்லாயிருக்கும். 135 ரூபா தான் வரும்.
ம்.
இதுலேயும் ஒரு 5 கலர் வருங்க. ஒரு பிங்க்கு, க்ரீனு, டிசைனுக்கு 5 வருங்க. க்ரீனு, பேப்பிள், 5 கலர் வருங்க.
ம்.
135 ரூபா வருங்க. அப்புறம் இது 150 ரூபாக்கா.
ம்.
இது பாத்திக் மாதிரி டிசைனை பிரிண்ட். இது 150 தான். நல்லாயிருக்கும். இது மல்டி கலர் டிசைன். இது ஒரு கலர், ஒரு கலர். இதில் மொத்தம் 4 கலர் வருதுக்கா.
இது 150.
ஆமாம், 150 வருதுக்கா.
ம்.
இது ஜாமுண்டி டிசைனுக்கா. இதுலேயும் 4 டிசைன் வருங்கா.
ம்.
நெய் ப்ளூ, மெரூனு, பிங்க்கு, எல்லோ. மொத்தம் 5 கலர் வருங்க. 5 டிசைன், 5 கலர்.
இதோட ப்ரைஸ்?
இது 150 தாங்க. இது ஹெவி குவாலிட்டி, திக்காகவும் இருக்கும்.
ஆ. ம்.
இதுலேயும் 4 பீஸ் எடுத்துக்கலாம். 4 பீஸ் எடுத்துக்கலாம்.
ம்.
கொரியருக்கு 30 ரூபா வருங்க. அவ்வளோதாங்க. 4 பீஸு.
ம்.
இல்லை ஒரு பீஸ்னா எடுத்துக்கலாம், 30 ரூபா வரும் கொரியர் சார்ஜ்.
ம்.
இது அஜ்ரத் பிரிண்ட் மாதிரி வருது. இது நல்லாயிருக்கும். பிளாக் பேண்ட்டு, சாண்டல் பேண்ட்டு அந்த மாதிரி போட்டுக்கலாம். க்ரீனு, மெரூனு, பிங்க்கு. இதில் ஒரு 5 கலர் வரும். இது நல்லா இருக்கும்.
நீட்டான டிசைனாக இருக்கு.
சிம்பிளாகவும் நீட்டாகவும் இருக்கும்.
இதுவும் 150 தான்.
150 ரூபா தான்.
ம்.
இதுலேயே கான்ட்ராஸ்ட்டாக வருங்க. அது லைட் கலர், இது டார்க் கலர். இது பேண்ட்டு, இது டாப்பு, அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம். ம்.
இது பேண்ட்டு, இது டாப்பு. இல்லை இது பேண்ட்டு, இது டாப்பு, இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது ப்ளூ கலர் இருக்குது. இல்லை க்ரீன் கலர் நல்லா இருக்கும். இது 150 ரூபா தான் வரும்.
ம்.
150. நல்லாயிருக்கும்.
ம்.
ஸ்ரீலங்காவுக்கு, கேரளாவுக்கு எல்லாம் அவங்க இதுதான் எடுத்து யூஸ் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு அவங்க லைனிங் போடாமல் தைக்கிறாங்க.
ம். ம்.
அதனால் இதை மோஸ்ட்லி எடுத்து விரும்பி போட்டு தைச்சிக்கிறாங்க.
ம்.
இது நல்லா போகும். இது நல்லா இருக்கும். டாப்ஸு, நைட்டி, கவுனு, மேக்ஸி குழந்தைக்கு தைச்சி போட்டுக்கலாம். போட்டு ரெட் பேண்ட், ரெட் ஷால் போட்டுக்கலாங்க.
ம்.
போட்டு இது சம்டைம் இப்போ ப்ளவுஸுங்க எடுத்துக்கிறாங்க. ப்ளவுஸு, டாப்ஸு தைச்சி பழகுறதுக்கு நல்லா இருக்குது. நல்லா காட்டன் இது. இதில் ஒரு 5 கலர் இருக்கா.
இதோட ப்ரைஸ்?
இது 150 ரூபா, 150 தாங்க.
ஆ.
நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், தச்சு போடுறதுக்கு நல்லாயிருக்கும்.
இதுவும் 290 இருக்குங்க.
இது 290 தான்.
ஆ.
36 இன்ச்சு 290 போதுங்க, தாராளம் போதுங்க.
ம். ம்.
என் ஹைட்டுக்கு வரைக்கும் இருக்குது, நல்லாயிருக்கும். நல்லா தச்சு போட்டுக்கலாம்.
ம்.
இல்லை கீழே கட் பண்ணி ஏ கட் மாடல்னு சொல்லி தைக்கிறாங்க.
ம். ம்.
மேக்ஸிக்கும் தைக்கிறாங்க.
ம்.
இதுலேயும் ஃப்ளீட் வரும். இங்கே போயிட்டு இருக்காங்கிட்டு நார்த்து பக்கம். இது நல்லா இருக்கும் காட்டன் கவுனு மேக்ஸிக்கு கீழே பிரில் வச்சு பஃப்பு கை வச்சு தைக்கிறாங்க.
ம். ம்.
இது நானே தைச்சு ஆன்லைனில் விற்கிறோம், அனுப்புகிறோம். இது சிங்கப்பூர் கஸ்டமர் வாங்கி வாங்கினது. அது போக தைச்சது போக மிச்சம். இது சேர் சக்கர் காட்டன். இது அயன் பண்ணாலும் இப்படி தான்க்கா இருக்கும்.
ம். மீட்ரு 90 ரூபா.
90 ரூபா நல்லா இருக்கும். கவுன் தைச்சு போடலாம், நல்லா இருக்கும். மேக்ஸி குழந்தைகளும் தைச்சிக்கலாம், அம்மாவும் பொண்ணும் தைச்சு போடலாம்.
ம்.
என்ன ட்ரெண்டிங் ஆகல இது, அங்கிட்டு பக்கம் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு.
ம்.
இது நல்லா இருக்கும். இது சேலைக்கு கவுனுக்கு மேக்ஸிக்கு தச்சு போடுறாங்க. இது அருமையாக இருக்கும். தச்சு போடும்போது நல்லா இருக்குங்க. கவுனுக்கு நல்லா இருக்கும். பிரில் வச்சு தைக்கிறாங்க, சூப்பராக இருக்கும். இது நல்லா இருக்கும். அது ஸ்ட்ரைப்ஸு, இது செக்குடு, ரெண்டு ஸ்டைலில் வரும்.
ம்.
ஒரு 7 கலர் வந்துச்சு. இல்லை போ தச்சா போ மிச்சம் இருக்கு.
ஓ.
இது பாத்திக்கு நைட்டி காப், நைட்டி டாப்ஸு கவுன் தைக்கலாம், நல்லா இருக்கும்.
ம்.
இது நல்ல டிசைன்க்கா. பாத்திக்கில் டை அண்ட் டையில் பாத்திக் வருதுக்கா.
ம்.
இது ஒரு 6 கலர் வருங்கக்கா. ப்ரௌனு, இது ஒரு தேன் கலருக்கா, ரெட் கலரு, டார்க் க்ரீனு, இது ஒரு ப்ரௌனு வித் எல்லோ வருது. இது yellow with blue, blue with mustard. இது மீட்ரு, இது பீஸ் 200 ரூவா வருங்கக்கா. 290 இருக்கும்.
ம்.
பியூர் பாத்திக் காட்டன், நல்லா இருக்கும். குவாலிட்டி நல்ல காட்டன், இது நல்லா இருக்கும். டாப்ஸாக இருந்து வச்சுக்கலாம், நீங்கள் வந்து கவுனாக இருந்து வச்சுக்கலாம், எதாவது வச்சுக்கலாம். இது பாந்தின்னு சின்ன பூக்காது. இது ஒரு மாடல். இது ரெட் கலரு, அதில் பிங்க்கு, அதில் ப்ரௌனு, அதில் வைலட்டு, அதில் க்ரீனு, இது நவாபால் கலர் இருக்கா. இது இண்டிகோ ப்ளூ, இது ஒரு மஸ்டர்டு, இது பேப்பல் கலர். இது நல்லா இருக்கு. இது நல்லா பேப்பல். ஒரு இதில் க்ரீனுக்கா. இதில் ஒரு 10 கலர் இருக்கு.
ம். இதோட ப்ரைஸும் 200.
இது 200 ரூபா தான் அங்கே வரும்.
இதான் இது நைட்டிக்குன்னு வர்றதாங்க. நீங்கள் நைட்டி டாப்ஸு கப்தான் மாதிரி கூட தைச்சிக்கலாம்.
ம்.
இது ஸ்கெட்டு கூட தைக்கிறாங்கக்கா, நல்லா இருக்கும். டாப்பு பேண்ட்டு, இது டாப்பு ப்ளவுஸ் கூட எடுத்துக்கிறாங்க, நல்லா இருக்கும்.
ம். ம்.
காட்டன், பியூர் காட்டன், லைனிங் போட தேவையில்லை. 1 2 3 4 5, இதில் 6 கலர் வருங்க. 6 நல்ல colour. Violet green, pink, mustard yellow, இது மெரூன் கலர். இப்போ நல்லா புது கலர் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இது ப்ளூ நைட்டிக்குன்னு வர்றது தான் இது. வயலட் கலர், வயலட் வித் பாந்தினி பாத்திக் டிசைனில் வந்திருக்கு. பியூர் காட்டன் நல்லா இருக்கு.
Super model.
இதில் ஒரு 6 கலர் இருக்கா. மெரூனு, ராமர் பச்சை, navy blue, red, maroon colour இருக்கா, டார்க் மெரூன். ஒரு 6 கலர் வந்திருக்கு. அதுலேயே டிசைன் இது 200 ரூபா தாங்க, பியூர் காட்டன்.
இதோட ப்ரைஸ்? 200 ரூவா.
அது கொஞ்சம் சின்ன பூ, அது கொஞ்சம் பெரிய பூ, இது சின்ன பூக்கா. அதே டிசைனில் இது நல்லாயிருக்கும். டார்க் கலரா பாத்திக் கலர். இது ரெட் கலரு, க்ரீனு, நல்லா வைலட் கலர். இது நைட்டிக்குன்னு வர்றது தாங்க. இது நல்லாயிருக்கும், அருமையான காட்டன். இது நல்லா 290 வரைக்கும் இருக்கும். நல்லா இருக்கும். ஜிபோரிலே பாந்தினி நல்ல கலர், இங்கிலீஷ் கலராக இருக்கும் அது. இவ்வளோ ஒரு 6 கலர் இருக்குது. இது க்ரீன்லேயே ப்ரௌன் கலர் இருக்கா, க்ரீனில் ரெட் கலர். இது நல்லா அருமையாக இருக்கும். இந்த பிரிண்ட் ரெகுலராக வராது, எப்போ ஒரு ட்ரிப் தான் வரும்.
ம்.
ஹைட் ஜாஸ்தியாக தான்க்கா இருக்கும்.
ம்.
மொத்தம் 6 கலர் வருங்க அதில்.
ம்.
டார்க் ஒன்று 7 கலர் இருக்குது. நல்லா பீட்ரூட்லேயே க்ரீன் கலர், இல்லை இங்கிலீஷ் கலராக தான் இருக்குது. எல்லாம் பாந்தினியில் ஜிபோரிலே பாந்தினிக்கா. ரெண்டு டியூப் ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. முதல் ஜிபோரிக்கு பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் பாந்தினி பண்ணியிருக்காங்க.
ம்.
இது நல்லா இருக்கும். துணியும் நல்லா காட்டன். அங்கே 320 இருக்குங்க்கா.
ம்.
நைட்டு துணிலாம் நல்லா லாங்காக இருக்குது.
320ஆ? ம்.
320 இருக்கும், நல்லா ஹைட்டாக இருக்கும்.
ம்.
இதுதான் 210 ரூபா வருங்க. இது டை அண்ட் டை பேட்டர்ன்க்கா. டை அண்ட் டை பேட்டர்ன் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இது நல்லா டார்க்காக வந்திருக்கு இந்த ட்ரிப்பு. இதில் நான் 5 கலர் வரைக்கும் இருக்குது. ப்ரௌனுலேயே லைட் ப்ரௌனு, ரெட்டுலேயே லைட் ப்ரௌனு, இது மஸ்டர்ட்லேயே டார்க் க்ரீன், ப்ளஸ் டைப்ஸாக வந்திருக்கு. 1 2 3 இந்தாங்க, மொத்தம் 5 கலர் இருக்குது.
210.
210 ரூபா வருங்க.
ம்.
டை அண்ட் டை பேட்டர்ன்லேயே நல்லா மல்டி டிசைன். அது ஸ்ட்ரைட்ஸாக வந்து இது டை அண்ட் டேக்கா, ஃபுல்லும் டை அண்ட் டே. இது 320 இருக்குங்க. நல்லா பியூர் காட்டன், டார்க் கலராக வந்திருக்கு இந்த trip. Dark green, dark brown, இது நல்லாயிருக்கும். அழுக்கு பட்டான்னு தெரியாது. நைட்டிக்குன்னு வர்றது தான் இது. என்ன இதுனா ரெடிமேட் நைட்டின்னு இன்னும் வரலக்கா, தச்சு போகிறதுலாம் இருக்குது.
ம் ம்
இது நல்லா டார்க் கலர், இது நல்லாயிருக்கும். டார்க் ப்ரௌனு நல்லா புது கலராக தான் இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இது ரெகுலராக வராது அவர்கிட்ட, ரெகுலராக வராது, எப்பயாவது ஒரு ட்ரிப் வராது.
ம் ம்.
இந்த ரேட்டை வாங்கி வச்சுக்கிட்டா தான். இது நல்லா இருக்குது. காட்டன் ஹெவியாக இருக்குது, டிரான்ஸ்பரண்ட் கிடையாது. இது கொஞ்சம் திக்காக தான் அங்கே இருக்குது.